ஒரு ஸ்டூடெண்ட் தன்னோட B one B two விசாவை ரெண்டு தடவை ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறதா சோஷியல் மீடியால சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சு, இன்டர்வியூல என்ன கேட்டாங்க, இவங்க அதற்கு என்ன ஆன்சர் பண்ணாங்க, அதுவும் ரெண்டு தடவை ரிஜெக்ட் ஆக என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியாம சோஷியல் மீடியால அவங்க இதை பத்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. இதனை பார்த்த நிறைய பேர் கமெண்ட்ஸ்களை பாஸ் பண்ணிட்டு வராங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஸ்டூடெண்ட் வந்து மலேசியால அவங்களோட டிப்ளமோவை முடிக்க போறாங்க. ஜூன்ல இவங்களோட அந்த டிப்ளமோ கோர்ஸ் வந்து முடிய போகுது. ஸோ அதற்கு அடுத்து வந்து அவங்க அண்டர் கிராஜுவேட் பண்ண போறாங்க. ஸோ அதற்கு இடைப்பட்ட நாட்கள் இருக்கும் இல்லையா, அந்த நாட்கள்ல அமெரிக்காவுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்களுக்கு இருந்திருக்கு. இவங்களுக்கு வந்து ஜூலை மந்த்ல ஒரு பதினாறு நாட்கள் வந்து ஹாலிடேஸ் இருக்கு. அந்த டைம்ல தான் வந்து அமெரிக்காவுக்கு போக பிளான் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்க்கிறப்போ ஆறு நாட்கள் சியாட்ல வந்து இருக்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பத்து நாட்கள் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்க திட்டமிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட் வந்து மலேசியாவை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து வயசு இருபது அப்படிங்கறத சொல்லி இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஜாலியா தன்னோட டிப்ளமோ கோர்ஸை முடிச்சதுக்கு அப்புறம் எப்படியாவது அமெரிக்கா போய் சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட தான் விசா அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனா ரெண்டு முறை விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பி இருக்காங்க. அவங்களோட விசா எந்த செக்ஷன் படி ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா two one four B two one four B அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு திரும்பி வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல ஆபீசர்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த செக்ஷன் படி அந்த விசா வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும். அதே மாதிரி அவங்களோட நாட்டுல கரெக்டான ஒரு டைப்ஸ் இல்லை, அவங்க திரும்பி வர்றதுக்கான சாலிடான ரீசன் இல்லை அப்படின்னு ஆஃபீஸ் வந்து டவுட் பட்டாலுமே வந்து இந்த two one four B section படி அவங்களோட விசாவை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட் வந்து தன்னோட அப்ளிகேஷன்ல அவங்களோட ஸ்டடீஸ் பத்தின டீட்டெயில்ஸ், அவங்களோட டூரிஸ்ட் பிளான், இதற்கு முன்னாடி எங்கெல்லாம் போயிருக்காங்க, தனியா ஏதாவது நாட்டுக்கு போயிருக்காங்களா இல்ல ஃபேமிலி கூட போயிருக்காங்களா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு அவங்க எப்படி செலவிட திட்டமிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பிளானையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எப்ப நடந்துச்சு, எங்க நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி பார்க்கிறப்போ மேல வந்து நடந்திருக்கு. அப்ப வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா அவங்களோட பயண அனுபவம் பத்தி கேட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி எங்கெல்லாம் போயிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த கேர்ள் வந்து இதற்கு முன்னாடி தனியாக சென்று வந்த நாடுகள் பத்தியுமே சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து நெதர்லாந்துக்கு போயிருக்காங்க, பிரான்ஸுக்கு போயிருக்காங்க, ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்காங்க அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபேமிலியோட எங்கெல்லாம் ட்ரிப் போயிருக்கிறீங்க அப்படிங்கிற டீடைல்ஸும் கேட்டிருக்காங்க, அதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சியாட்டிலுக்கு எதுக்கு போறீங்க, அங்க போறதுக்கான அந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறது குறித்து ஆபீசர் கேட்டிருக்காங்க. அந்த நேரத்துல மாணவி கொஞ்சம் பதிலளிக்க தயங்குனாங்க அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. இல்ல அப்படின்னா சரியான பதில கொடுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அந்த ஆபீசர் நினைச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களோட அப்பாவை பத்தி கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா தானே அவங்களுக்கு அதுக்கெல்லாம் காசு கொடுக்க போறாங்க. சோ அவங்க அப்பா என்ன ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை பத்தி கேட்டிருக்காங்க. சோ இதுதான் நடந்திருக்கு. இதற்கு அடுத்த செகண்ட்லயே வந்து அந்த two one four B section படி இவங்களோட விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட் வந்து தனியா இன்னும் பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ அப்படி இருக்கும்போது கூட ஆபீசர் வந்து இதை நம்பாம எப்படி விசாவை ரிஜெக்ட் பண்ணப்படலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து அந்த ஸ்டூடெண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதை சோஷியல் மீடியால ஷேர் பண்ணங்காட்டி இதை பார்த்த நிறைய பேருமே வந்து இதை பத்தி பேசிட்டு தான் வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க ஆசையா வந்து அமெரிக்காவுக்கு ட்ரிப் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில வந்து அப்ளை பண்ணாங்க. பட் அதை ரிஜெக்ட் பண்ண காரணத்தினால மறுபடியுமே வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணப்போ செகண்ட் இன்டர்வியூ நடந்திருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ நடந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்து மறுபடியும் பி ஒன் பி டூ விசாவை அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் இரண்டாவது முறையிலுமே அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா விசா மறுக்கப்பட்டிருக்கு. இது குறித்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து ரெடிட்ல வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த இன்டர்வியூ வந்து சீக்கிரமே முடிஞ்ச மாதிரி எனக்கு தோணுது, என்னை பற்றி அவங்க சொல்றக்கே எனக்கு வாய்ப்பு தரல, அந்த சான்ஸை வந்து தராம விட்டுட்டாங்க, அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கறத அந்த ஸ்டூடெண்ட் அவங்களே ரெடிட் தளத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலயும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு, செகண்ட் இன்டர்வியூலும் இந்த மாதிரி ஆகிருக்கு. இதனால அந்த ஸ்டூடெண்ட் வந்து மறுபடியும் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டா மறுபடியும் அவங்க ட்ரை பண்ணுவேன் அப்படிங்கிறதையுமே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட் வந்து நான் மலேசியாவுக்கு கண்டிப்பா திரும்பிடுவேன், ஏன்னா நான் மறுபடியும் இங்க வந்து என்னோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணணும், என்னோட அண்டர் கிராஜுவேட் வந்து நான் இங்கே தான் பண்ண போறேன், மலேசியால தான் பண்ண போறேன். ஸோ நான் ட்ரிப்புக்காக தான் அந் இந்த இடைப்பட்ட நாட்கள்ல நான் அமெரிக்கா போக பிளான் பண்ணியிருந்தேன், ஆனா என்னோட விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஃபீல் பண்ணி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்டோட பிளான் என்ன அப்படின்னா, அவங்களோட ஸ்டடீஸ் வந்து இந்த ஜூன்ல தானே முடிய போகுது, அந்த டிப்ளமோ கோர்ஸ் அதை முடிச்சுட்டு அடுத்து அண்டர் கிராஜுவேட் எங்க படிக்க போறாங்களோ அங்க வந்து ஒரு ஆஃபர் லெட்டரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் மறுபடியும் அமெரிக்காவுக்கு போறதுக்கு அப்ளை பண்ணுவேன் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த தடவை மிஸ் ஆகாது, ஏன்னா மலேசியாவுக்கு நான் திரும்பி வர்றதுக்கான அந்த ஆஃபர் லெட்டர் என் கையில இருக்கும்போது கண்டிப்பா என்னோட விசா வந்து செலக்ட் ஆயிரும் அப்படிங்கறது குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சில காரணங்கள் கூட உங்களோட விசா ரிஜெக்ஷனுக்கான காரணமா போய் அமையலாம். ஸோ திரும்பி வர்றதுக்கான, நீங்க எந்த விசா அப்ளை பண்ணாலுமே சரி, திரும்பி வர்றதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் இல்ல ஒரு லெட்டர் அந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி ஆஃபர் லெட்டர் எல்லாமே நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இன்டர்வியூக்கு போகும்போது இன்னுமே ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ ஃபைனலா திரும்பி வர்றதுக்கான கரெக்டான ரீசன் இல்ல ஏதாவது ஆஃபர் லெட்டர் இருந்துச்சுன்னா உங்களோட இன்டர்வியூ வந்து ரொம்ப சுலபமாவே முடியும்.